ஒருமுறை ஒரு நாட்டு அரசன் தன்னுடைய மந்திரியை அழைத்துச் சொன்னான், இதோ பார் மந்திரியாரே, நான் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசனாக இருக்கிறேன். எனக்கு இல்லை என்று சொல்ல எதுவும் இல்லை. இருந்தும் நான் மன நிம்மதியாக இல்லை. மனக்குழப்பம் என்னை வாட்டி வதைக்கிறது. சலிப்பும் வெறுப்பும் என்னை பின்தொடர்கிறது. ஆனால் எதுவும் இல்லாத என்னுடைய சேவகன் இருக்கிறானே, அவன் என்னை விட வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியுடன் இருக்க காணுகின்றேன். ஆனந்தத்தில் அவன் மிதக்கிறான், பார்க்க பொறாமையாக இருக்கிறது என்று ஆதங்கப்பட்டான். உடனே அந்த மந்திரி, அரசே, இந்த சேவகனிடம் தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டத்தை பரீட்சித்து பாருங்களேன் என்றான். அதற்கு அரசன், அது என்ன தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டம், புதுமையாக இருக்கிறதே என்றான். அதற்கு மந்திரி சொன்னான், தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டம் என்பது தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகளை எடுத்து ஒரு பையிலே போட்டு சேவகனின் வீட்டு வாசலில் வைத்து விடுங்கள். நூறு பொற்காசுகள் உங்களுக்கான அன்பு பரிசு என்று அதில் எழுதி வைத்துவிட்டு வந்து விடுங்கள். பிறகு என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பாருங்கள் என்று சொன்னான். அப்படியே அரசனும் செய்துவிட்டு அவனை கண்காணித்தான். பொற்காசுகள் நிறைந்த பையை கண்ட சேவகன் ஆனந்தத்தில் மிதந்தான். பணப்பையை எடுத்து எண்ணி பார்த்தான். ஒரு காசு குறைவாக இருந்தது. கட்டாயம் ஒரு காசு வெளியில் எங்கேயோ விழுந்திருக்க வேண்டும் என மனதில் நினைத்துக் கொண்டான். அதன்படி அவனும் அவனுடைய மனைவி, பிள்ளைக்குட்டிகள் என அனைவரும் தவறிய அந்த ஒரு பொன் நாணயத்தை தேட ஆரம்பித்தார்கள். தேடி தேடி இரவு முழுவதும் பொழுதும் விடிந்தது. தேடல் மாத்திரம் முடிந்த பாடில்லை. கோபமடைந்த சேவகன் அவர்கள் மீது எரிந்து விழத் தொடங்கினான். அவன் மனமகிழ்ச்சி மனவருத்தமாக மாறிப்போனது. மறுநாள் சேவகன் விரக்தி அடைந்தவனாக காணப்பட்டான். புன்முறுவல் பூத்திருந்த அவனுடைய முகம் சுடு முகமாக மாறியிருந்தது. தன்னைத்தானே திட்டிக் கொண்டிருந்தான். இதையெல்லாம் ஓரமாக நின்று கவனித்துக் கொண்டிருந்த அரசனுக்கு தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டம் என்றால் என்னவென்று இப்போது புரிந்து போய்விட்டது. ஆம் ஜனங்களே, அந்த வல்ல இறைவன் நமக்கு வழங்கிய தொண்ணூத்தி ஒன்பது வகையான சௌபாக்கியங்களோடு இருப்பதை நாம் மறந்து விடுகிறோம். வாழ்வில் நமக்கு கிடைக்காத அந்த ஏதோ ஒரே ஒரு பாக்கியத்திற்காக நிம்மதியை இழந்து மன வருத்தத்தோடு வாழ்ந்து வருகிறோம். ஏங்கி தவிக்கிறோம். கைவசம் இருக்கும் பல சுகங்களை மறந்து இல்லாத ஒரு சுகத்திற்காக ஏங்குகிறோம். மனக்கவலையோடு நாம் வாழ்ந்து வருகின்றோம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்பதுதான் வேதம் நமக்கு கற்றுத்தரும் பாடம். திருப்தியோடே வாழ கற்றுக்கொள்வோமா?